E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் வந்து வீடு வந்து வாங்கணுமா வேண்டாமா, எஸ்பெஷலி the middle class. இன்றைக்கி ஒருத்தர் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய சம்பளத்தில் வந்து maximum fifty percentage of the money வந்து அவங்களுடைய இஎம்ஐக்கு போயிடும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேலைக்கு சேர்ந்த ஒன்றையும், ஸோ இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் சேர்ந்தாங்கன்னா வேலைக்கு, அவங்க வந்து உடனே அந்த வீடை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உடனே வாங்காமல் நீங்கள் வந்து அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. தள்ளி போடுங்க இந்த சென்ஸ் என்னென்னா, next five to ten years நம்ம வீடு வாங்கினதா நினச்சிட்டு நம்ம ரெண்ட்டை தவிர மீதி எவ்வளவு, அதாவது இஎம்ஐனா ஐம்பதாயிரம் ரூபா, ரெண்ட்டுனா ஒரு பதினஞ்சாயிரம்னா அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயை நம்ம வந்து வீடு வாங்கினதா நினச்சிட்டு அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயை ஒரு mutual fund இல் எஸ்ஐபியில் போட்டுகிட்டே வாங்க. அது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸோ செவன் இயர்ஸோ வந்ததுக்கப்புறமா ஒரு கணிசமான தொகை வந்துடும். அந்த தொகை வந்ததுக்கப்புறமா பை the time வந்து you also get married, அப்போ நீங்களும் ஸ்பௌஸும் போய் ஒரு இடத்துல வந்து நீங்கள் வீடு வாங்கலாம். ஓகே சார், இப்போ வந்து இது மாதிரி வீடு வாங்குறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயத்தில் நான் வீடு வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து ஸ்கூலிங் வந்து பக்கம் நான் இல்லை, அதனால் நான் வந்து வேறு ஒரு இடத்துக்கு மூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது நான் ஆசை ஆசைப்பட்டு வாங்கின வீடு கடைசியில் எனக்கு வந்து யூஸ் பண்ண முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு ரெடி ஆகிட்டா கூட இப்போ வந்து நம்ம அந்த இடத்துல வசிக்கிறதுக்கான சான்சஸ் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, ஈவன் நம்ம இன்றைக்கி வாங்கணும்னு நினைக்கக்கூடிய வீடு வந்து இன்னும் கூட ஒரு அஞ்சு பத்து வருஷம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வீடுங்கிறது வந்து மோர் தென் எனி திங் வந்து அது வந்து ஒரு எமோஷன். அந்த எமோஷனோடு இல்லாமல் அதுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய தொகை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான தொகை. நம்ம ஒரு லைஃப்பில் வந்து ஒரு வீடு ஒவ்வொருத்தரும் கட்டுறதே வந்து பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கும்போது அந்த ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை காத்தோம் அப்படின்னதுன்னா, நாளைக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே அந்த வீட்டில் வசிக்கிறதுக்கு தோதுவாக நல்ல பெரிய வீடாகவே கூட நம்ம வாங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து இதை முடித்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் கொஷின், சார் என்கிட்ட வந்து பணம் இருக்குது ஃபுல்லாக, இருபத்தஞ்சி லட்சம் இருக்குது, முப்பது லட்சம் இருக்குது, நான் வந்து நான் அதிகமாக முன்பணம் போட்டுட்டு நான் அந்த வீட்டை வாங்குகிறேன், ஸோ that எனக்கு வந்து இது இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக வரும், இஎம்ஐ கம்மியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு அப்ரோச் பண்ணுறாங்க. என்னை பொறுத்தவரையும் என்னென்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய லோன்லேயே வந்து home loan தான் ரொம்ப ரொம்ப சீப்பான லோன். அதுவும் லாங் டேட்டட் லோன். இனிமேல் மினிமம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷம் அவ்வளோ டியூரேஷனில் கிடைக்கிறதுனால அந்த லோனை வந்து நம்ம கூடுமான வரையும் நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ லோன் எடுக்கணுமோ அவ்வளோ எடுக்கணும். இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, சார் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நான் அதிகமாக அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறேன். நீங்கள் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறதை மட்டும்தான் பார்க்குறீங்க. ஆனால் அந்த மணியை வந்து home loan கம்பெனி கொடுக்காம அதை வந்து நீங்கள் வேறு இதில் mutual fund மாதிரியான ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது you are making more money. So நம்ம என்ன பார்க்கணுன்னா, நம்ம எவ்வளவு பேங்க்குக்கு பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட அதை வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணுற அங்கே பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக mutual ஃபண்டில் போட்டால் நமக்கு அதை விட பெட்டர் ரிட்டர்ன் கிடைச்சிதுன்னா நம்ம அந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ வீடு வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வீடு அதுக்கப்புறமும் அந்த வீட்டில் நீங்கள் வந்து வசிக்கிறதுக்கான சான்சஸ் எவ்வளவுன்னு பார்த்துட்டு வீட்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது அதுவும் டிசைட் பண்ணதுக்கப்புறமா எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியாக நம்மள்ட்டேருந்து முன்பணம் கொடுக்கணுமோ அதை கொடுங்க. நிறைய டியூரேஷனை எடுத்துங்க. இந்த ப்ரீபே அப்படிங்கிறது பண்ணாதீங்க. இந்த மூணையும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு இந்த மூணுமே வந்து நான் எமோஷனல். இந்த மூணும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மூணையும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஆள் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ப்ராக்டிக்கலாக நான் உணர்ந்து சொல்கிறேன். நீங்களும் அதோடைய கால்குலேஷனை பு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக இது வந்து உங்களுக்கு நல்ல ஐடியாவாக இருக்கும். Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.